நிகழ்ச்சியில் கிஷோர் அப்படிங்க ஒரு திரைப்பட வில்லன் நடிகர், உங்களுக்கு பின்னோக்கி போனால் நீங்கள் என்னவா இருந்திருப்பிய, என்ன செஞ்சிருப்பிய அப்படின்னு டிவி விவாத நிகழ்ச்சியிலையோ எதுலேயோ கேட்டிருக்காங்க. அவன் சொல்லியிருக்கான், இந்த கிஷோருங்கவன், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சுன்னா நான் பிரதம மந்திரியாக நரேந்திர மோடியை ஆக விடாமல் தடுத்திருப்பேன் அப்படின்னு. சரி, உன்னை யாரும் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கலை, நீ தடுத்து நிறுத்தி இருந்திருக்கலாம். சரி, 2014 தான் நரேந்திர மோடி தாமோதரதாஸ் பிரதமராக ஆகுதார். விஸ்வ குரு, உலக குரு, அப்பேற்பட்டவரை நீ பிரதமராக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுத. சரி, இருக்கட்டும். நீ அந்த இதில் தாய்ப்பால் அருந்தக்கூடிய வயசு கிடையாது உனக்கு. யாரு? கிஷோருக்கு. பெரிய ஆளாக தான் இருந்திருப்ப. அப்போ மறிச்சிருக்கலாமே, நீ நடக்க விடாமல் எங்கே போயிட்ட? நீ தாய்ப்பால் குடிக்க போன, உனக்கு அந்த வயசு இல்லையே. பேசுனா பேச தெரியுத வயசு தான். சரி, அதுக்கு பிறகு 19 தாய்ப்பாலாக குடிக்க போன, அப்பவும் உனக்கு வயசு நிறையா தான். சரி, 2024 நீ பின்னோக்கியே போக வேண்டாமே. 2 வருஷத்துக்கு முன்ன பாரத தேசத்தில் 240 தொகுதிக்கு மேலே அள்ளி கொடுத்து பிரதம மந்திரியாக நாங்கள் இருக்கணும், கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாம் சேர்த்து 300 325 தொகுதி, 300 400 தொகுதி கொடுத்துருக்காங்களே. அப்படி கொடுத்த இந்த பாரத தேசத்தை ஆள விட மாட்டேன் விஸ்வகுருவை நரேந்திர மோடின்னு சொல்லுதியே, அப்போ நீ எங்கே போன? தாய்ப்பால் குடிக்க வயசு இல்லையே. ஒரு படம் கம்பெனி, திரைப்பட தயாரிப்பு கம்பெனி உனக்கு ஒரு 2 படத்தில் வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக குலைக்க. ஆனால் அந்த கம்பெனியே பூட்டக்கூடிய நிலைமைக்கு வருது இந்த 26 எலெக்ஷன். ஒரு படத்தில் நடித்து ஒரு 2 படம் ஓடிருச்சு அப்படின்னதும் இனி அடுத்து இந்த கம்பெனியிலிருந்து நம்மளை கூப்பிடுவாங்க. குறிப்பிட்ட 2 கம்பெனியை சொல்லுதேன்.
முக்கியமான கம்பெனியிலேருந்து உன்னை கூப்பிடுவாங்கங்கிறதுக்காக நீ விஸ்வகுரு நரேந்திர மோடியை நீ பிரதமர் ஆக்க விட மாட்டேன்னு அந்த நினைப்பை உன் மனசுலேருந்து தொடச்சி நீக்கிரு. நீயே தொடஞ்சி நீங்க போகிற. நீ செஞ்சதோ இல்லை, நான் செஞ்சதோ இல்லை, நம்மளை எல்லாம் படைச்சானே ஆதி பகவான் சிவன், அவன் நினச்சது நரேந்திர மோடி தான் இந்த பாரத தேசத்தை ஆளணும்னு. எவனாலே முடியாது. அவன் நினச்சான், நடத்தினான். நரேந்திர மோடி தாமோதராஸ் பிரதம மந்திரியா ஆனார். சிவனுடைய திருலீலை. ஜெய்ஹிந்த், ஜெய் மாதா, ஜெய் பவானி.